எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம், ஆசீர்வாதமான வசனம் என்ன என்று பார்ப்போம். அது நியாயாதிபதிகள் ஐந்து பதிமூன்று சொல்கிறது, கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்தார். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்தார். என்னை விட பணத்தில் அவர்கள் பராக்கிரமசாலிகள், என்னை விட ஆள்பல பராக்கிரமசாலிகள், என்னை விட ஞானத்தில் பராக்கிரமசாலிகள், என்னை விட திறமையில் பராக்கிரமசாலிகள், என்னை விட எல்லா காரியத்திலும் அவர்கள் பராக்கிரமசாலிகள். என்னை விடவும் பலத்தில் அதிகமானவர்களை தான் பராக்கிரமசாலிகள் என்று சொல்லுவார்கள். என்னை விட இவர்கள் பயங்கர பராக்கிரமசாலிகளாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் அந்தந்த பராக்கிரமசாலிகளுடைய ஆளுகையை உங்களுடைய கரத்திலே கொடுத்து, ஒன்றுக்கும் உதவாத உங்களுடைய கரத்தில் கொடுத்து, பலமே இல்லாத உங்களுடைய கரத்தில் கொடுத்து, தைரியமே இல்லாத உங்களுடைய கரத்தில் கொடுத்து, வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகளை சந்தித்து போராடி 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 தோற்று போய் நிற்கிற உங்களுடைய கரத்தில் கர்த்தர் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கலாம், பல கேள்விகள் உங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கலாம். இது எப்படியாகும், இதை எப்படி செய்வோம், இது எப்படி மேன்மைப்படுத்துவோம் என்று சொல்லி என் ஆண்டவர் சொல்லுகிறார் என்ன தெரியுமா? பராக்கிரமசாலிகள் மீது ஆளுகை தருகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னை மேன்மைப்படுத்துவார். நீங்க சொல்லலாம், பிரதர், என் ஞானத்துக்கு இந்த போஸ்டிங் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி, எனக்கு இருக்கிற திறமைக்கு இந்த போஸ்டிங் எல்லாம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். தகுதியே இல்லாதவனுக்கு தகுதியை கொடுத்து மேன்மைப்படுத்தி உயர்த்துகிறவர் உங்களோட கூட இருக்கிறார். நமக்கு அவர் ஆளுகை தர வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. ஏசாயா நாற்பது முப்பத்தொன்று சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறோ புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்க பழக வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை முதலாவது பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு பராக்கிரமசாலிகளுடைய பராக்கிரமத்தை பார்க்கிலும் நமக்கு பலன் தேவை. நமக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவின் வல்லமையை காட்டிலும் நமக்கு பலன் தேவை. நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிற சில சதி ஆலோசனைகளுக்கு விரோதமாய் நமக்கு பலன் தேவை. எனவே நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். தேவனுடைய பாதத்தில் உறுதியாய் காத்திருக்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், உயர்த்துவார், உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் அவர் வெளிச்சமாய் மாற்றி உங்கள் தலையை உயர்த்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கிருபை சமாதானம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும், வாழ வைப்பீராக. எல்லா இருளிலும் இப்பொழுது வெளிச்சம் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. என் பிள்ளைகள் விரும்பி கேட்கிற எல்லா காரியத்தையும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். பராக்கிரமசாலிகள் மீது ஆளுகை தந்தவர் என் தேவன் பிள்ளைகள் தலையை உயர்த்தி வாழ வைப்பீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.